வணக்கம் நண்பர்களே, இன்று நாங்க பார்க்க போறது எல்லாருடைய வீட்டிலும் வளர்க்கும் ஒரு செல்ல பிராணிதாங்க. அது வேறு யாரும் இல்லங்க, செல்லப்பிராணி நாய்.
தோழன் போ.
நாய் என்பது உலகின் மிகவும் பழக்கப்பட்ட, விசுவாசமிக்க மற்றும் புத்திசாலியான செல்ல பிராணிகளில் ஒன்று.
என்னை நீ பாராட்டினாய்.
அது மனிதனுடன் நூற்றாண்டுகளாக இணைந்திருக்கும் ஒரு உயிரினம்.
மார்பிலே மோதினாய் முத்த.
நாய்கள் வெறும் செல்லப்பிராணி மட்டுமல்ல, அவை மனித வாழ்க்கையின் ஒரு அங்கமாகவும் மாறிவிட்டன.
மிதக்கின்
நாய்களின் தோற்றமும் இனங்களும்.
வா வா வானம்.
நாய்கள் உலகம் முழுவதும் பல இனங்களில் காணப்படுகின்றன. ஒவ்வொரு இனத்துக்கும் அதன் தனித்துவமான தோற்றம், குணநலன்கள், திறமைகள் ஆகியவை உள்ளன.
முன்னால நான்
German shepherd, Labrador, Dalmatian, pug, bulldog, Siberian husky போன்றவை பிரபலமான நாய்களின் இனங்கள் ஆகும்.
வர பின்னால நீ வர எல்லாம்
சில நாய்கள் பாதுகாப்பு பணிக்கு பயிற்சியளிக்கப்படுகின்றன.
கூடி வர எனக்கு உன்னை பிடிக்கும்.
சில சுமூகமாக குழந்தைகளுடன் நன்கு பழகும் தன்மை கொண்டவை.
நாய் போனாய்
நாய்களின் விசுவாசமும் நட்பும்.
சோகம்.
நாய்கள் மிகவும் விசுவாசமான மற்றும் உணர்ச்சிபூர்வமான உயிரினங்களாக இருக்கின்றன.
பின்னே நான்
அவை தங்களது முதலாளியை முழுமையான அன்புடன் நேசிக்கின்றன.
ஆலயம் உறவே.
எந்த நேரத்திலும் அதன் உரிமையாளரை பாதுகாக்கும் முயற்சியில் இருக்கும்.
இறகு போல காற்றினிலே.
சில நேரங்களில் நாய்கள் தங்கள் உயிரை கொடுத்து தனது உரிமையாளரை காப்பாற்றும் அளவுக்கு விசுவாசமாக செயல்படுகின்றன.
என்ற உறவிதே.
பாதுகாப்பு மற்றும் சேவை பணிகள்.
மார்பிலே
நாய்கள் பாதுகாப்பு பணிகளில் முக்கிய பங்காற்றுகின்றன.
முத்தத்தில் நீராட்டனை
காவல்துறையில், இராணுவத்தில், இராணுவ சந்தேகத்துறையில், மயக்க மருந்து கண்டறிதல் பணிகளில் நாய்கள் பயிற்சியளிக்கப்படுகின்றன.
நீ பூட்டினாய்.
பார்வையற்ற மக்களுக்கு வழிகாட்டும் நாய்கள், கைட் டாக்ஸ், ஒரு பெரிய உதவியாக உள்ளன. இவ்வாறு நாய்கள் பலவிதமான சமூக சேவைகளில் ஈடுபடுகின்றன.
காட்டுறேன், தோளுக்கு தோழனாக.
நாய்களின் பராமரிப்பு. நாய்களை வளர்ப்பது ஒரு பொறுப்புடனான செயலாகும். அவை சுத்தமாக இருக்க வேண்டும், சீரான உணவு, தூங்கும் இடம், நேரம் பூர்வமான நடைபயிற்சி, மருத்துவ பராமரிப்பு ஆகியவை அவசியமாகும்.
பூலோகம்.
அவற்றின் மனநிலையும் கவனிக்கப்பட வேண்டும். நாய்கள் உணர்வுகளை கொண்டவை என்பதால் அன்பும் பரிவும் அவற்றுக்கு மிகுந்த தேவை.
பிடிச்சதெல்லாம்.
நாய்கள் மற்றும் குழந்தைகள்.
முன்னால நான் வரேன், பின்னால நீ.
நாய்கள் குழந்தைகளுடன் மிகவும் நன்கு பழகக்கூடியவை. குழந்தைகள் நாய்களுடன் விளையாடுவதால் பொழுதுபோக்கும் பொறுப்புணர்வும் மனவளர்ச்சியும் அதிகரிக்கும். நாய்கள் குழந்தைகளுக்கு உணர்ச்சி சார்ந்த நல்ல நண்பர்களாக இருக்கின்றன. நாய் என்பது வெறும் செல்லப்பிராணி அல்ல, அது மனிதனின் நம்பிக்கைக்குரிய நண்பன் ஆகும். வீட்டின் பாதுகாவலன் மற்றும் குடும்பத்தின் ஒரு அங்கமாக மாறக்கூடிய ஒரு விசித்திர உயிரினம். நாய்களின் விசுவாசம், நுண்ணறிவு, அன்பு ஆகியவை மனித சமூகத்தில் அவற்றை மிகவும் பிரியமானவையாக மாற்றியுள்ளன.
மேகம்
நாய்களை நேசித்து பராமரித்து வளர்ப்போம். ஒரு உயிரினமாக அவை பெற்றுள்ள முக்கியத்துவத்தையும் மதிப்பிடுவோம். நாய்களை நேசித்து வளர்ப்போம். நன்றி.